சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டிநகர், திருப்பூர். இங்கே அன்னதானம் நடந்தேறியது. அதற்கான காட்சிகளை புகைப்படங்களாக வெளியிடுகிறோம். இந்த இதனுடைய நோக்கம் என்னென்றால், ஒரு மனிதனாக தனியாக எதுவும் செய்து முடித்து விட முடியாது. நல்ல மனங்கள் கொடுக்க மனம் இருக்கும் நல்ல மனிதர்களிடம் இது கொண்டு போய் சேர்த்து, காணிக்கைகளை சேர்த்து இறை சந்நிதியில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் கொடுக்கலாம் என்கிற நோக்கத்தோடு நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் பல விதமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் உண்மையாக நேர்மையாக இறைவன் சந்நிதியில் இந்த தொண்டு நடந்து கொண்டிருக்கிறது. அருகில் இருப்பவர்கள் ஞான சபைக்கு வரவும் இறையருளுக்காக பிரார்த்தனை செய்யலாம். பசியோடு வருபவர்கள் பசியாறி செல்லலாம். எல்லோரும் இணைந்து இந்த இறை தொண்டை செய்து முடிக்கலாம். எல்லோரும் முடிந்ததை செய்யுங்கள். நன்றி. narpave இறையருள் பெறுங்கள்.